எங்கள் ஊர் மக்களோட பத்து வருஷ கோரிக்கை இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்குது. எங்கள் ஊருக்கு நடுவே பெரிய சாக்கடை ஒன்று போகுது. இந்த சாக்கடையிலேருந்து உருவாகக்கூடிய பாக்டீரியா வைரஸ்னால எங்கள் ஊர் மக்களுக்கு நிறைய நோய் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால எலெக்ஷன் டைம் ஓட்டு கேட்டு வரக்கூடிய எல்லா அரசியல்வாதிகிட்டையும் எங்கள் ஊர் மக்கள் கடந்த பத்து வருஷமாக வச்ச ஒரே கோரிக்கை இந்த சாக்கடையை நீங்கள் க்ளீன் பண்ணி தாங்கன்னு தான். எப்படியோ பத்து வருஷம் கழிச்சு அது இன்றைக்கி நடக்குது. கிட்டாச்சி டிம்போலாம் கொண்டு வந்து இந்த சாக்கடையை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சாக்கடையை க்ளீன் பண்ணதுக்கு காரணமாக இருந்த நம்ம ஆரல்வாய்மொழி ஏழாவது வார்டு கவுன்சிலர் சுகுணா அவங்களுக்கும் ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார் அவங்களுக்கும் நம்ம ஊர் மக்கள் சார்பாக நன்றி சொல்லிடுவோம். இந்த சாக்கடையை க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சாக்கடை ரோடு நடந்து போகும்போது நமக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த சாக்கடையை க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சாக்கடை பத்து அடி பள்ளமாயிட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த சாக்கடையை க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அதனால் எங்கள் ஊர் மக்கள் குப்பையெல்லாம் போட்டு இந்த சாக்கடையை நிறச்சிட்டாங்க. இந்த ட்ரிப்பும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே விடாமல் இந்த சாக்கடைக்கு மேலே காங்கிரீட் பாலம் போட்டு இந்த சாக்கடையை மூடி தருமாறு எங்கள் ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் கேட்குறோம். அப்புறம் கிட்டாச்சி ஜேசிபிலாம் கொண்டு வந்ததுனால எங்கள் ஊரில் இருக்கிற தெருவெல்லாம் கொஞ்சம் சேதமாயிட்டு இதையும் சரி பண்ணி தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.